சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களின் 15வது ஊதிய உயர்வு எப்படி இருக்கும்? இன்று குட் news வருமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களின் 15வது ஊதிய உயர்வு ஒப்பந்தம் தொடர்பான முதல் கட்ட பேச்சுவார்த்தை கடந்த ஆகஸ்ட் 27ஆம் தேதி நடந்தது. இந்நிலையில் 15வது ஊதிய உயர்வு ஒப்பந்தம் தொடர்பான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை 2 நாட்கள் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதன்படி இந்த பேச்சுவார்த்தை 13ஆம் தேதி, அதாவது இன்று, மற்றும் 14ஆம் தேதி, அதாவது நாளை காலை 11 மணி அளவில் குரோம்பேட்டை மாநகர் போக்குவரத்து கழக பயிற்சி மையத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற உள்ளது. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் சுமார் 1.20 லட்சம் பேர் பணியாற்றி வருகிறார்கள். இவர்களுக்கு ஊதிய உயர்வு ஒப்பந்தம் ஒவ்வொரு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை போடப்படுவது வழக்கமாக உள்ளது. 13வது ஊதிய உயர்வு ஒப்பந்தம் கடந்த 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதியுடன் காலாவதியானது. இதையடுத்து தொழிற்சங்கங்களுடன் நடைபெற்ற பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 24ஆம் தேதி 14வது ஊதிய ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டது. அதன்படி அடிப்படை ஊதியத்தை பே மேட்ரிக்ஸில் பொருத்தி 5% ஊதிய உயர்வு அளிக்கப்பட்டது. அப்போது ஊதிய உயர்வு ஒப்பந்தத்துக்கான காலம் 4 ஆண்டுகள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து அந்த ஊதிய ஒப்பந்தமும் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதியுடன் காலாவதியாகிவிட்டது. இதனால் 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை விரைந்து தொடங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தின. அதே நேரம் தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி வேலைநிறுத்தம் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை தொழிற்சங்கங்கள் மேற்கொண்டன. இதையடுத்து தொழிலாளர் துறையின் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடந்தது. அப்போது கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 27ஆம் தேதி ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடைபெறும் என போக்குவரத்து கழக நிர்வாகங்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதன்படியே தமிழக அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கான 15வது ஊதிய ஒப்பந்தம் தொடர்பான முதல் கட்ட பேச்சுவார்த்தையானது கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 27ஆம் தேதி அன்று மாநகர போக்குவரத்து கழகத்தின் குரோம்பேட்டை பயிற்சி மைய வளாகத்தில் நடந்தது. இதில் 85 சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகள் பங்கேற்றனர். அப்போது கூடுதலான எண்ணிக்கையில் தொழிற்சங்கங்கள் பங்கேற்றன. இதனால் 15வது ஊதிய உயர்வு ஒப்பந்தம் தொடர்பான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை 2 நாட்கள் நடத்த திட்டமிடப்பட்டது. அதன்படி கடந்த டிசம்பர் 27, 28ஆம் தேதிகளில் சென்னை குரோம்பேட்டை மாநகர போக்குவரத்து கழக பயிற்சி மைய வளாகத்தில் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்த அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் டிசம்பர் 26ஆம் தேதி காலமானார். இதையடுத்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை ஒத்திவைக்கப்பட்டது. தற்போது தமிழக அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கான 15வது ஊதிய ஒப்பந்தம் தொடர்பான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை 13ஆம் தேதி ஆகிய இன்று மற்றும் நாளை 14ஆம் தேதி காலை 11 மணி அளவில் குரோம்பேட்டை மாநகர் போக்குவரத்து கழக பயிற்சி மையத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.